வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டங்கத்திரி. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி பார்க்குறதுக்கு எப்படிங்க இருக்குது? ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்குங்களா? அதாவது அத்தனையும் மருத்துவ குணங்க. இதனோட இலை, பூ, காய், வேர், பழம், பட்டை, அந்த தண்டு எல்லாமே மருத்துவ குணங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை ஆங்கிலத்தில் எல்லோ ஃப்ரூட் நைட் ஷேட் அப்படின்வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லோ பெரிட் நைட் ஷேட் அப்படின்வாங்க. இதனோட மருத்துவ பயன்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு பாட்டாகவே பாடிடலாங்க. ஈழ இருமல், கப இருமல், வறட்டு இருமல், வாத நோய், நீர்க்கடுப்பு, மூட்டு வலி, தலைவலி, ரத்த அழுத்தம், காய்ச்சல், ஆஸ்துமா, கண் பார்வைக்கு, சைனீஸ் தும்மல், இந்த மாதிரி எக்ஸட்ரா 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 எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்குங்க. அவ்வளவும் அவ்வளவும் மருத்துவ குணங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் காலில் குத்துதேன்னு புடிங்கி மட்டும் போட்டுறாதீங்க. அத்தனையும் மருத்துவ குணமாக பயன்படுறதுனால இதை அழகாக வளர்த்து அழகாக பராமரிச்சிங்கன்னா நீங்கள் நிறைய வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுத்திக்கலாம். இதை பற்றி நான் விரிவான வீடியோவில் சொல்கிறேன், எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.